இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்தாலும் சரி, ஆட்சியிலே இல்லாவிட்டாலும் சரி, மக்களுக்கு குரல் கொடுக்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கம் இந்திய துணைக்கண்டத்திலே ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்காக வாழ்ந்து மறைந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழிவந்த இந்த இயக்கம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிற இயக்கம். அதற்காக தான் இன்றைக்கு வீதியிலே இறங்கி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம்? நீங்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை தமிழகத்திலே நடந்த வண்ணமாய் இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, பெண்கள் தனியாக செல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு கேடுகாட்ட ஆட்சி இன்றைக்கு இந்த mk ஸ்டாலின் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே ஜனவரி மாதம் பிறந்த 1ஆம் தேதி பிறந்த நாள் இன்றைக்கு 4 மாதம் ஆகிறது. 4 மாதத்திலே தெரிஞ்சு 25 போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தெரிஞ்சு 25 போக்சோ வழக்கு, தெரியாமல் எத்தனையோ வழக்குகள் இன்றைக்கு வெளிவராமல் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு முக்கியமான வழக்கு, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இன்றைக்கு காவலூர் பகுதியில் இருக்கக்கூடிய திமுக இளைஞரினுடைய துணை செயலாளர், துணை அமைப்பாளர் தெய்வ செயல் என்பவன், அவன் பேர் தான் தெய்வ செயல், அவன் செய்யறதெல்லாம் பாவ செயல். ஆனா இன்றைக்கு அந்த பாவ செயலை இன்றைக்கு tamilnadu காவல்துறை, அரக்கோணம் காவல்துறை அந்த பாவ செயலை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பாவ செயலை யாரா இங்கு செய்து கொண்டிருக்கிறத, தெய்வ செயலுக்கு பாவ செயலை செய்து கொண்டிருப்பவர் இங்க இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய துணை கண்காணிப்பாளர் சாபர் சித்திக் தான் அந்த பாவ செயலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை இந்த அண்ணா திமுக வன்மையாக கண்டிக்கிறது. இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக அரசியலமைப்பு சட்டப்படி இன்றைக்கு போராட்டம் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி இருக்கிறது. மக்களுக்காக போராடக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம், இது பெண்களுக்கான ஆர்ப்பாட்டம். ஏன்டா நீங்க நடவடிக்கை இருந்தா நாங்க ஏன்டா ஆர்ப்பாட்டம் பண்றோம்? நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தால் நாங்க ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றோம்? அந்த கல்லூரி மாணவி கம்ப்ளைண்ட் கொடுத்தது எத்தனாம் தேதி? 7ஆம் தேதியிலிருந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் உட்காருது. எல்லா காவல் நிலையத்திலும் போய் என் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது, என்னை இவன் வலுக்கட்டாயமாக கல்யாணம் செய்து முக்கிய பிரமுகர்களுக்கு என்னை படையல் செய்ய முயற்சிக்கிறான், என்னை அடிக்கிறான், என்னை கொலை பண்றான், பெட்ரோல் பம்ப் போட்டு என்னை காலி பண்ணிடுவேன், உன் குடும்பத்தையே காலி பண்ணிடுவேன், என் உயிருக்கு நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்று காவல் நிலையம் காவல் நிலையமாக ஓடுது. ஆனால் ஒரு காவல் நிலைய அதிகாரிகள் கூட செய்தி சாய்க்கவில்லை. அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போது அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர் வாசிக்கு நான் லீவுல போயிட்டேன்றாங்க.
நெமிலி காவல் நிலையத்துக்கு ஓடுது, அதுக்கப்புறம் நம்ம டிஎஸ்பி ஆபீஸுக்கு ஓடுது, அது பிறகு கடைசியா ஒரு வக்கீலுங்களை பிடிச்சி தண்ணி கொஞ்சம் கொடுப்பா, வக்கீலை பிடிச்சிட்டு எஸ்பி ஆபீஸுக்கு போகுது. 9ஆம் தேதி எஸ்பி ஆபீஸுக்கு போய் அந்த கம்ப்ளைண்ட்ல இன்றைக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்தது. ஆனா இன்னும் நடவடிக்கை எடுக்கல. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்ல எஸ்பி என்ன பண்ணிருக்காருன்னா, இங்க அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அனுப்பிச்சிட்டாராம். அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த பொண்ணை கூட பார்க்கல, பார்க்காத எஃப்ஐஆர் போடுறாங்க. எஸ்பி ஆபீஸ் கொடுத்த மனு மீது எஃப்ஐஆர் போடுறாங்க. பாதிக்கப்பட்ட விசாரிக்கல, மருத்துவமனைக்கு போல. அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு தற்கொலை முயற்சி செய்து திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுது. அட்மிட் ஆகி எதுக்காகமா நீ விஷம் குடிச்ச, யாருக்கு எதுக்கு என்ன உனக்கு ஆச்சுன்னு கூட இந்த காவல்துறை கேட்கல, ஒரு விசாரணை பண்ணல, ஒரு வாக்குமூலம் எடுக்கல. தொடர்ந்து அந்த பெண்ணுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. திமுக என்ற ஒரே போர்வை, அந்த போர்வையை வைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்த காவல்துறை இந்த திமுகவுக்கு கைம்பாவியாக இருக்கிறது. அதான் கேடுகட்ட காவல்துறை ஆயிடுச்சு. புரட்சி தலைவி அம்மானுடைய ஆட்சி காலத்திலே ஸ்காட்லாந்துக்கு இணையாக இருந்த அந்த காவல்துறை இன்றைக்கு கேடுகட்ட காவல்துறையாக திமுகவுக்கு கைங்கூலியாக இருக்கிறது. இன்னும் கேட்டா இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தியினுடைய கைம்பாவியாக இன்றைக்கு இந்த காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறது. காந்தியினுடைய கைம்பாவியாக இன்றைக்கு இந்த டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பி அந்த யார் பேருனா ஜாபர் சித்திக் இன்னைக்கு வந்து அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தியினுடைய கைம்பாவியாக இருக்கிறார். ஒன்னே ஒரு சொன்ன நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன், அவர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? நான் பயங்கரமாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அவர் வேட்டி தான் கட்டல, அவர் இந்த மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர். ஏன்னு சொன்னா அவர் யாரா இங்க அரக்கோணத்துல பொண்ணு எடுத்துக்கிறாரு, யார் அவர் மருமகன் சொன்னா சிவா என்கின்ற திமுக முக்கிய பிரமுகர் அரக்கோணத்துல, அவனுடைய மனைவி திமுக முன்னாள் கவுன்சிலர் ராணி, ராணியுடைய மகளை தான் இந்த ஜாபர் சித்திக் கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த ஊர் மருமக புள்ள, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவருடைய மருமக புள்ள என்ற காரணத்தினால் இன்றைக்கு அண்ணா திமுகவை அரக்கோண பகுதியிலே அழித்துக் கொண்டிருக்கிறார். நான் இந்த டிஜிபியை பார்த்து கேட்கிறேன், டிஜிபி அவர்களே, இன்னும் ஒரு வாரத்திலே அந்த டிஎஸ்பியை நீங்கள் மாற்றவில்லை என்று சொன்னால் மீண்டும் இது மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். இங்க அண்ணா திமுக உயிருக்கு இந்த டிஎஸ்பியால் ஆபத்து ஏற்பட்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் இங்க நல்லவங்க எனக்கு தெரியும். அந்த மோகன்ராஜ் எஸ்ஐ தெரியும், இங்க இருக்கிற டிஎஸ்பி எல்லாரும் தெரியும், எல்லாரும் தெரியும், எல்லாரும் தெரியும். ஆனால் உங்களை இவர்களை எல்லாம் இன்றைக்கு இந்த டிஎஸ்பி திமுகவுக்கு கைம்பாயாக இருக்கிறதுக்கு மிரட்டுகிறார். இன்னும் கேட்டா இரு இரு தலைவா, இவர் நல்ல டிஎஸ்பி, இவர் வல்லரசு பேரு, நல்ல டிஎஸ்பி. நான் சொல்றேன் கேட்டுக்கு, அவர் வரமாட்டார், இவர் தான் வருவார். இரு இரு கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. இந்த டிஎஸ்பி காந்திய பேச்சை கேட்டுக்கொண்டு அரக்கோணத்துல 3 முறை அதிமுக ஜெயிக்குது, இனிமேல் ஜெயிக்க கூடாது, நீ தான் அந்த அசைன்மெண்ட் குத்துக்கிறாரா அந்த டிஎஸ்பிக்கு. அதனால என்ன பண்றேன்னா, நாங்கள் இங்க இருக்கக்கூடிய தனியார் டயர் தொழிற்சாலை, எம்ஆர்எஃப் தொழிற்சாலை, அந்த எம்ஆர் தொழிற்சாலையிலே 1700 பேர் நிரந்தர தொழிலாளர்கள், 4000 பேர் ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊதிய உயர்வு கேட்டு அங்கு இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நல்ல தரமான உணவு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக நாங்கள் போனோம். ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை என்னவென்று சொன்னால், இந்த தொகுதியினுடைய மக்களுடைய வாட்டத்தை போக்க வேண்டும், கவலைகளை அறிந்து இந்த அரசுக்கு தெரிவிக்க வேண்டும், அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பது ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை. நான் அந்த நிறுவனத்திற்கு சென்று அங்கே ஒரு நுழைவாயில் போராட்டம் கூட்டம், நான் கோரிக்கை போய் வைக்கலாம், ஊதிய ஒப்பந்தம் போடுங்க, அந்த நிரந்தர தொழிலாளர்களுக்கு ஊதிய ஒப்பந்தம் போடுங்க, ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுங்க, அவர்களுக்கு தரமான சாப்பாடு போடுங்கன்னு சொல்றதுக்கு போனா அந்த டிஎஸ்பி எங்களை வழிமறைத்து கைது செய்து எங்களை எத்தனை போய் அண்ணன் எல்லாரையும் எத்தனை போய் திருமண விடுதலை வச்சார். வச்சது கூட பரவாயில்லை, ஆனால் ஒரு மிகப்பெரிய சதியை செய்தார். என்ன சதியை என்று சொன்னால், சட்டமன்ற உறுப்பினர் மீது தனியா வழக்கு போட வேண்டும் என்று சொல்லி ஒரு உதவி ஆய்வாளரை அழைத்து, நீ போய் எம்எல்ஏ அடிச்சிட்டாருன்னு சொல்லி நீ போய் ஹாஸ்பிட்டல்ல போய் படுறா சொல்லிக்கிறார். ஹாஸ்பிட்டல்ல படுறான்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டல்ல என்ட்ரி ஆயிருக்கிறது. ஒரு ஆஸ்பத்திரியிலே ஏஆர் என்ட்ரி ஆகிறது. என்னன்னு சொன்னா, assault a person known person என்ன வந்து அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ அந்த ஏஆர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த எஸ்ஐ கிட்ட உடனே எம்எல்ஏ மீது நீ கம்ப்ளைண்ட் கொடு, எஃப்ஐஆர் போடணுன்னு அந்த எஸ்ஐ சொல்லிட்டாரு. நான் கொடுக்க மாட்டேன், எம்எல்ஏ என்ன அடிக்கவும் இல்லை, எம்எல்ஏ நான் பார்க்கவும் இல்லை, அவர் மீது பொய் வழக்கு போட சொல்றியே என்று சொன்ன உடனே அவரை கண்ட்ரோல் ரூமுக்கு மாற்றிட்டாங்க. ஆகவே நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன், இந்த டிஎஸ்பியை உடனடியாக 24 மணி நேரத்தில் நீங்கள் மாற்ற வேண்டும். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவர் மாமியார் மாமனார் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அவர்களை வைத்து இங்கே அண்ணா திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள். நான் இந்த காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன், அண்ணா திமுக எந்த கொம்பாதிக்கம் வந்தாலும் அழிக்க முடியாது. ஒரு ரவி அல்ல, இந்த இயக்கத்தில் ஓராயிரம் ரவி உருவாவார்கள். அப்படிப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக, பீனிக்ஸ் பறவை போல இயக்கம். இன்னும் 10 அமாவாசை இருக்கிறது, ஆட்சிக்கு வருவது உறுதி. அண்ணன் edapadiyar தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவது உறுதி. இந்த வழக்கை நீங்கள் எப்படி சீர்குலைத்தாலும் எங்கள் edapadiyar வருவார், நீதியை பெற்று தருவார். பொள்ளாச்சி வழக்கிலே சிபிஐக்கு மாற்றம் செய்து இன்றைக்கு ஆயுள் தண்டனை பெற்று தந்தவர் அண்ணன் edapadiyar. அந்த வழக்கை போல் இந்த வழக்கை நீங்கள் சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இந்த மாநில காவல்துறை மீது இந்த பெண்ணுக்கும் இங்க இருக்கிற பெண்களுக்கும் நம்பிக்கை இழந்து போய்விட்டோம். நீங்கள் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றியாக வேண்டும். இந்த சிபிஐக்கு மாற்றி அந்த பெண்ணுக்கு நீதியை கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வ செயல், திமுக தெய்வ செயலுக்காக இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் 2 முறை இது கொடுக்கிறார், அறிவிப்பு கொடுக்கிறார், 2 முறை கொடுக்கிறார். நீ இனிமேல் அரக்கோணத்தில் எந்த ஒரு கேஸ் நடந்தாலும் தண்ணி கொடுப்பா. இனிமேல் அரக்கோணத்துல எந்த கேஸ் பதிவு பண்ணாலும் மாவட்ட எஸ்பி எல்லா கேஸுக்கும் பதில் சொல்லணும், பதில் அறிக்கை கொடுக்கணும். ஏன்னா திமுக காரன் திமுக செய்திருக்கிற அந்த அட்டுழியத்துக்கு அதை மறைப்பதற்கு, அதை மூடி மறைப்பதற்கு, திமுக என்ற ஒரே காரணத்திற்காக மூடி மறைப்பதற்காக நீங்க அறிவிப்பு கொடுக்குறீங்க, அறிக்கை கொடுக்குறீங்க, பதில் அறிக்கை கொடுக்குறீங்க. அதே எல்லா கேஸுக்கும் நீங்க கொடுத்தாகணும், எல்லா கேஸுக்கும் கொடுத்தாகணும். பாரபட்சம் பார்க்க கூடாது. எல்லா கேஸுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். இங்கே அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை இங்க சொல்றாரு, அந்த பொண்ணுக்கு எதுவுமே நடக்கல, அது எதுவும் தெளிவான விசாரணையில் எதுவுமே சொல்லலைன்னு. பரோனான்னு ஒரு பொண்ணு சொல்லுது, என்னையும் 5 வருஷம் வச்சு இப்படிதான் பண்ணான் இன்னும் பொண்ணு சொல்லுது. அடப்பா, எவிடன்ஸ் ஆக்ட்ல கொராபரேஷனுக்கு இது போதாதா? அது இதுல வேற என்ன விசாரணை இருக்குது? விசாரணை என்ன செய்ய வேண்டும்? போலீஸ் அதிகாரி விசாரணை செய்ய வேண்டும். அந்த பொண்ணு கிட்ட போய் கேட்கறாங்க, 20 பேர் யாரு, 20 பேர் யாருன்னு கண்டுபிடிக்கிற வேலை உங்க வேலை. விசாரணை அதிகாரி என்று சொல்லார் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் சுப்ரீம் கோர்ட்டே தலையிட விட முடியாது விசாரணையில. அப்படியாப்பட்ட எனாமரஸ் பவர் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு விசாரணை செய்யக்கூடிய பவர். அந்த நீ போய் விசாரணை பண்ணி அந்த 20 பேர் யாரான்னு கண்டுபிடிக்காத அந்த பொண்ணு கிட்ட போய் ஏமா அந்த 20 பேர் யாருமா, 20 பேர் யாருமான்னு கெஞ்சி கொண்டிருக்கிற இந்த கையாலாகாத காவல்துறையை இந்த கண்டிக்கிறோம். இந்த மாதிரி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க கூட இருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் இங்க காவல்துறை இன்னைக்கு இந்த டிஎஸ்பியாக இருக்கிற திமுக மாவட்ட செயலாளர் சாபர் சித்திக் என்பவர் இன்றைக்கு எல்லா இடத்துலயும் எல்லா செக் போஸ்ட்லயும் நிக்க வச்சு வாகனங்களை, இப்படி வாடா தம்பி ஒண்ணு காட்டணும், வாகனங்களை வந்து நிக்க வச்சு எல்லாரையும் இன்றைக்கு வர நீங்கள் தடுத்தீர்கள். தடுத்தாலும் பார் வந்து கொண்டே இருக்கிறார்கள், நாங்கள் வந்து கொண்டே தான் இருப்பார்கள். இந்த பகுதியிலே அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கின்ற வரை இந்த பகுதி மக்கள் ஓய மாட்டார்கள். இந்த டிஎஸ்பி யார் மேல கேஸ் போடுறான்னு சொன்னா இந்த பார், பால் முகம் கூட மாறல. அதிமுகனுடைய தக்கோல நகர செயலாளர், அவங்க அக்கா மாமாவுக்கு தகராறு, அவன் அதனால இவன் மேல கேஸ் போட்டு உள்ள போட்டான். இப்படியாப்பட்ட ஆள் இந்த டிஎஸ்பி கேஸை பொறுத்து இவங்க போய் பாருங்கடா. அந்த வேட்டாங்குளம் பகுதியில நெமிலி பக்கத்துல இன்றைக்கு கஞ்சாக்காரனுங்க 6 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணி போட்டானுங்க. அந்த பாடி எடுத்துன்னு வந்து அகவலத்துல ரோட்ல போட்டு மக்கள் மறியல் பண்ணிக்கிறாங்க. அந்த போலீஸை அங்கெல்லாம் போய் அவனை குற்றவாளி போய் பிடிங்கடா பாய்ங்க, நாங்க என்னடா தப்பு பண்றோம், எங்களாண்டு வந்து இவ்வளவு பேர் நிக்கிறீங்களே, என்ன பிரயோஜனம் நீங்க நின்று அங்க போங்க. அகவலத்துல கஞ்சா வித்து கஞ்சா அதை காட்டி கொடுத்த கஞ்சாவை காட்டி கொடுத்தான்னு சொல்லி ஒருத்தனை வெட்டி போட்டானுங்க. வெட்டி போட்டு சாக அடிச்சுட்டு இன்னைக்கு நடு ரோட்ல அந்த பணத்தை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறாங்க. மக்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறாங்க. அங்க போய் நடவடிக்கை எடு, அங்க போய் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறானா. இங்க பார்த்தா திமுக கவுன்சிலர் இங்க பஸ் ஸ்டாண்ட்ல வெட்டுறாங்க. அதை போய் கண்டுபிடிக்கிறான்னா இந்த பொண்ணுக்கு நீதியை கொடுங்கடா என்று சொன்னால், ஆனால் எங்களை வந்து இன்றைக்கு அண்ணா திமுக இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கத்தை இன்றைக்கு அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று இந்த காவல்துறை நினைத்தாலும், எத்தனை காவல்துறை நினைத்தாலும் எங்கள் எடப்பாடியாரும் அண்ணா திமுகவையும் அழிக்கவோ ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சிபிஐக்கு மாற்றி அந்த பெண்ணுக்கு நீதியை பெற்றுத்தர வரும் வரை அண்ணா திமுக போராடும், போராடும், போராடும். உடனடியாக இந்த டிஎஸ்பியை இன்றைக்கு காவல்துறை இயக்குநராக இருக்கக்கூடியவர் உடனடியாக 24 மணி நேரத்தில் இந்த டிஎஸ்பியை மாற்ற வேண்டும். மாற்றவில்லை என்று சொன்னால் அண்ணா திமுக காரனுடைய உயிருக்கு ஆபத்து ஒன்று ஏற்பட்டால் அவர்தான் பொறுப்பு என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அண்ணா திமுக மீது பழிவாங்கும் செயலை தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். 24 மணி நேரத்தில் அவரை நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும், மாற்றம் செய்ய வேண்டும், மாற்றம் செய்ய வேண்டும் என்று 1000 முறை வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.